Tamil நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம ரொம்பவே விசித்திரமான, மர்மமான, அதே நேரத்துல தமிழர்களோட சிறந்த கட்டிடக்கலைக்கு சான்றாக இருக்கக்கூடிய ஒரு பாதாள கோவிலை பற்றி தான் பார்க்க போறோம். ஆனா அந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, அந்த கோவிலை நீங்க வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் பார்க்க முடியும். மற்ற நாட்கள்ல இந்த கோவில் தண்ணிக்கு அடியில மூழ்கி போயிடும். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, உண்மைதான். இப்ப நாம பார்க்க போற இந்த கோவிலானது பூமிக்கு அடியில கட்டப்பட்டு இருக்கு. இன்னமும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா அது ஒரு கிணறு. என்னது கிணறா? அட ஆமாங்க, நாம பார்க்க போற கோவிலை ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும்தான் ஆட்கள் சென்று வழிபட முடியும். நாம மட்டும் இல்லைங்க, நம்ம கூட காஞ்சிபுரத்தில் இருந்து வரதராஜ பெருமாளும் அந்த கோவிலுக்குள்ள வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வலம் வருவாரு. மற்ற நாட்கள்ல அந்த கோவில் தண்ணிக்கு அடியில மூழ்கித்தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம காஞ்சிபுரத்துல தாங்க. இன்னமும் துல்லியமா சொல்லணும் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருந்து ஏழு மைல் தொலைவில் இருக்கின்ற ஐயங்கார் குளம் அப்படிங்கிற கிராமத்துல தான் அந்த பாதாள கிணற்று கோவில் இருக்கு. அந்த கோவிலோட உண்மையான பெயர் நடவாவி. பெயரே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல? பல பேர் இந்த பெயரை இப்பதான் முதல் முறையா கேள்விப்படுவீங்க. ஆமாங்க, வாவி அப்படின்னா கிணறு என்று பொருள். அதே போல நட என்றால் நடந்து வருதல் அல்லது நடந்து செல்லுதல் என்று பொருள். நடை கூட்டல் வாவி, நடைவாவி. இதுதான் காலப்போக்குல நடவாவி கிணறு அப்படின்னு அந்த பகுதி மக்களால அழைக்கப்பட்டுச்சு. நீங்க காஞ்சிபுரத்துல இருந்தா உங்களுக்கு ஒருவேளை இந்த கோவிலை பற்றி நன்கு தெரிந்திருக்கும். தெரியாத தமிழ் உறவுகளும் இதை பற்றி கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இது பார்க்கிறதுக்கு தான் சாதாரண கிணறு மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப நுட்பமாக கட்டப்பட்ட ஒரு நிலத்தடி கோவில் தான் இந்த நடவாவி கிணறு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கோடை காலத்துல அரசர்கள் ஓய்வெடுப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு குளிர் சாதன அறையா கூட இது இருந்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வறிஞர் ஐயா மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தான் எழுதிய நடவாவி அப்படிங்கிற கட்டுரையில சுட்டி காட்டுறாரு. சரி, இப்ப நாம நேரடியா விடயத்திற்கு வருவோம். நேற்றைக்கு சித்ரா பௌர்ணமி. இந்த நாள்ல காஞ்சிபுரத்துல ஒரு விசேஷம் நடக்கும். அது என்னன்னா, சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு நாளைக்கு முன்பாகவே காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற வரதராஜ சுவாமி கோவிலில் இருந்து வரதராஜ பெருமாள் நகர்வலத்துக்கு போவாரு. பெருமாள் கோவிலில் இருந்து புறப்பட்டு செவிலிமேடு, அப்துல்லாபுரம், தூசி, வாகை ஆகிய ஊர்களை கடந்து போவாரு. அவ்வாறு கடந்து போகும்போது பெருமாளுக்கு மண்டகப்படியெல்லாம் நடத்தப்படும். சித்ரா பௌர்ணமி நாளில் மாலை நேரத்துல ஐயங்கார் குளம் அப்படிங்கிற கிராமத்தை சென்றடைவார். அங்க வீதி உலா எல்லாம் முடிந்த பிறகு அந்த ஊரில் இருக்கின்ற மிக பழமையான அழகான செங்கற்களால் கட்டப்பட்ட சஞ்சீவியார் கோவிலை சென்றடைவார். அங்க பெருமாளுக்கு திருமஞ்சனம் எல்லாம் சார்த்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி கோவிலுக்கு எதிரில் இருக்கிற ஒரு திடலுக்கு வருவாரு. அந்த திடல்ல தான் நடவாவி கிணறு இருக்கு. அந்த பொட்டல் காட்டுல ஒரே ஒரு தோரண வாயில் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த தோரண வாயில் தான் நடவாவி கிணற்றோட நுழைவு வாயில். இந்த தோரண வாயிலோட மேல கஜலட்சுமியோட சிற்பம் செதுக்கப்பட்டு இருக்கும். தோரண வாயிலோட இரண்டு தூண்களுக்கு பக்கவாட்டிலும் யாழி மேல அமர்ந்திருக்கின்ற வீரனோட உருவம் செதுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இரண்டு தூண்களோட முகப்பு பக்கத்திலையும் விஷ்ணுவோட பல அவதார உருவங்கள் செதுக்கப்பட்டு இருக்கும். அந்த வாயிலுக்கு உள்ளே நுழைந்தால் கீழ்நோக்கி படிக்கட்டுகள் செல்லும். சுரங்க பாதைக்கு செல்லும் வழி போல் இருக்கும். நேராக அந்த படிக்கட்டுகள் வழியாக நீங்கள் அந்த கிணற்றுக்குள் போகலாம். ஆண்டு முழுக்க நீரால் நிரம்பி இருக்கும் இந்த கிணறு சித்ரா பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோட்டார் பம்ப் இயந்திரங்களோட உதவியால கிணற்றுக்குள்ள இருந்து நீரை எல்லாம் வெளியே எடுத்துருவாங்க. அதன் பிறகு வரதராஜ பெருமாளோட ஊர்வலத்துக்காக கிணறு சுத்தம் செய்யப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு தயார் நிலையில வைக்கப்பட்டு இருக்கும். பொதுவா நடவாவி கிணறு அப்படிங்கிறது சதுர வடிவத்துல அமைக்கப்பட்டு இருக்கும். கிணறுக்குள்ள கிணறு என்பது போல இரண்டு தளங்கள் கொண்டதுதான் இந்த நடவாவி கிணறு. இதுல முதல் தளத்துல தான் வரதராஜ பெருமாள் வலம் வருவாரு. இரண்டு தளங்களுக்கும் சேர்த்து மொத்தம் நாற்பத்தி எட்டு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டு இருக்கு. இதுல இருபத்தி ஏழு படிக்கட்டுகளை கடந்துட்டா நீங்க முதல் கிணற்றோட அடித்தளத்தை அடையலாம். அங்கதான் பனிரெண்டு தூண்கள் கொண்ட மண்டபம் அமைக்கப்பட்டு இருக்கு. அந்த மண்டபத்துக்கு மத்தியில இன்னொரு கிணறும் இருக்கு. ஒருவேளை நீங்கள் இரண்டாவது கிணற்றோட அடித்தளத்துக்கும் போகணும் அப்படின்னா முதல் இருபத்தி ஏழு படிக்கட்டுகளை கடந்த பிறகும் மீதம் இருக்கின்ற இருபத்தி ஒரு படிக்கட்டுகளையும் கடந்து போனா மட்டும்தான் இரண்டாவது கிணற்றோட அடித்தளத்தை அடைய முடியும். ஆனால் அந்த கிணற்றில் தண்ணி எப்பவுமே நிரம்பியே இருக்கும் அப்படிங்கிறதுனால இரண்டாவது கிணற்றோட அடித்தளத்தை அவ்வளவு சுலபமா யாராலையும் அடையவே முடியாது. சித்ரா பௌர்ணமி அன்று இரவு நேரத்துல வரதராஜ பெருமாள் முதல் இருபத்தி ஏழு படிக்கட்டுகளை கடந்து பனிரெண்டு தூண்கள் கொண்ட மண்டபம் இருக்கின்ற முதல் கிணற்றோட அடித்தளத்தை அடைந்து அங்க மூன்று முறை வலம் வருவாரு. ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் அங்கே இருக்கின்ற நாலு மூலையிலையும் அவருக்கு தீபாராதனை காட்டப்படும். அதன் பிறகு கொஞ்ச நேரம் அங்க அமைக்கப்பட்டிருக்கின்ற மாடத்துல இருந்துட்டு மறுபடியும் வரதராஜ பெருமாள் அந்த இருபத்தி ஏழு படிக்கட்டுகளை ஏறி வெளியே வந்து பாலாற்றங்கரைக்கு போயிடுவாரு. தன்னுடைய நகர்வலத்தை எல்லாம் முடிச்சுக்கிட்டு மீண்டும் பெருமாள் காஞ்சிபுரத்துக்கே போயிடுவாரு. அடச்ச, இவ்வளவுதானா? இதுக்கா இவ்வளவு பில்டப் கொடுத்த அப்படின்னு கேக்குறீங்களா? இதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு தோணுதா? நான் சொன்னதையெல்லாம் தெளிவா கவனிச்சிங்களா? இந்த நடவாவி கிணறு அப்படிங்கிறது இரட்டை தளங்களை கொண்டது. இதில் முதல் தளத்தை அடைய இருபத்தி ஏழு படிக்கட்டுகளையும் இரண்டாவது தளத்தை அடைய இருபத்தி ஓரு படிக்கட்டுகளையும் நாம இறங்கி போகணும். இந்த இரண்டு படிக்கட்டுகளுடைய எண்ணிக்கையையும் கூட்டி பாருங்க, நாற்பத்தி எட்டு வரும். அதாவது தமிழர்களோட வானியல் கணிப்பில் நாற்பத்தி எட்டு நாள் என்பது ஒரு மண்டலத்தை குறிக்கும். முதல் தளத்தை அடைய பயன்படுத்தப்பட்ட இருபத்தி ஏழு படிக்கட்டுகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களான அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகியவற்றை குறிக்கும். அத்துடன் சேர்த்து இருபத்தி நாலு யோகங்களையும் குறிக்கும். பனிரெண்டு தூண்கள் கொண்ட மண்டபம் பனிரெண்டு ராசிகளான மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகியவற்றை குறிக்கும். அத்துடன் சேர்த்து பனிரெண்டு லக்னங்களையும் குறிக்கும். இரட்டை கிணறு என்பது சூரியனையும் சந்திரனையும் அல்லது ஆண் பெண் என்கின்ற இரு பாலினத்தையும் குறிக்கும். மீதம் இருக்கின்ற இருபத்தி ஓரு படிக்கட்டுகள் எதை குறிக்கின்றன என்பது இதுவரை யாராலும் தெளிவாக சொல்லப்படவில்லை. ஜோதிடத்தின் அடிப்படையில் இருபத்தி ஓரு பிரதோஷங்களை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பனிரெண்டு தூண்கள் கொண்ட மண்டபத்துல இருக்கிற ஒவ்வொரு தூணிலும் திருமாலோட அவதார உருவங்களும் ஆழ்வார்களோட உருவங்களும் மற்றும் பல பறவைகளின் உருவங்களும் அழகிய சிற்பங்களும் செதுக்கப்பட்டு இருக்கும். அப்படியே கிணற்றோட மேல் பக்கத்திற்கு வந்தால் அங்கே ஏற்றம் இறைக்கின்ற இரண்டு தூண்கள் இருக்கும். இந்த நவீன காலத்தில் தான் மோட்டார் பம்புகளின் உதவியால் நாம் தண்ணீரை வெளியே இறைத்துக் கொள்ள முடியும். ஆனால் பழங்காலத்தில் கிணற்றில் உள்ள தண்ணீரை வெளியேற்ற பண்டைய பாசன முறையான ஏற்றம் இறைக்கும் முறையைத்தான் பயன்படுத்தி உள்ளனர். அதற்கான அமைப்புகளையும் இங்கே தெளிவாக நாம் பார்க்கலாம். தமிழர்களின் கட்டிடக்கலை என்பது வெறும் கல்லாலும் மண்ணாலும் கட்டி எழுப்பப்பட்ட நான்கு மூலைகளை கொண்ட ஒரு அறை மட்டுமல்ல, அது பல்வேறு கணக்கீடுகளையும் அளவீடுகளையும் கொண்ட ஒரு மிகச்சிறந்த தொழில்நுட்பமும் கூட. இதையெல்லாம் ஆழமாக ஆராய்ந்து பார்க்கும் போதுதான் தமிழனின் அறிவு ஆழம் எத்தகையது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வாய்ப்பிருக்கின்ற உறவுகள் இந்த நடவாவி கிணற்றை இன்னும் இரண்டு நாட்களுக்குள் சென்று பார்த்து விடுங்கள். இதன் பிறகு இதை அடுத்த ஆண்டுதான் பார்க்க முடியும். இதே போன்ற மற்றொரு நடவாவி கிணறும் உள்ளது. ஆனால் அது மொத்தமும் தூர்த்து போய் அழிந்து விட்டது. மிச்சம் இருப்பது இது ஒன்றுதான். இதை என்றென்றைக்கும் போற்றி பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை. அவ்வளவுதான் உறவுகளே. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது மாதிரி வேற எதை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம அதை பத்தி எல்லாம் பேசலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் மகிழன். நன்றி, வணக்கம்.